எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்துக்குள் புகுந்து சண்டையை ஏற்படுத்துபவர்கள், எதிரிகள், கள்ள உறவை பிரிக்கும் இரவில் பூண்டை வைத்து ஒரு தாந்திரீகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பூண்டுக்கு எப்பவுமே ஒரு தாந்திரிக வழிபாட்டுக்கு, தாந்திரிகம் செய்யறதுக்கு இப்போ நிறைய பேர் இதை ஒன்று கேட்பீங்க. என்னென்னா, அம்மா என் மகள் கர்ப்பமாக இருக்கிறாள், என் மருமகள் கர்ப்பமாக இருக்கிறாங்க, இப்போ நான் இந்த தாந்திரிகத்தை நான் செய்யலாமா? இது எந்த ஒரு தவறும் உங்களுக்கு வந்துடாது. தாந்திரிகம்னா நம்ம போயிட்டு ஏதோ காவு கொடுக்கறது, ஏதோ பொம்மை செய்கிறது என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லைங்களா? நிறைய நம்ம படத்தில் பார்த்து தான் செய்கிறோம், நம்ம நேரில் போய் இதெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் இதை மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் பூண்டு தாந்திரிகம்னு போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த பூண்டு அப்பேற்பட்ட ஒரு மகத்துவத்தை நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏற்படுத்தும். இப்போ இது எப்படின்னா குடும்பத்துக்குள்ளே புகுந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு கணவன் மனைவி குழந்தைங்க இருக்கிறோம், உங்கள் குடும்பத்துக்குள்ளே பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நிறைய பேர் இதுமாரி நடக்கிறது உண்டு. ஏன்னா எனக்கு கமெண்ட்ஸ்லேயே சொல்கிறது உண்டு, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். பக்கத்தில் இருக்கிறவங்களே அவங்க கணவரை வந்து நம்ம அவங்க கைக்குள்ளே போட்டுக்கிறது, இவங்க வசதி வாய்ப்போடு வாழறாங்க, இவங்க பணத்தோடு இருக்கிறாங்க, இவங்களை எப்படியாவது நம்ம மாற்றி நம்மளுடைய வசமாக ஆக்கிக்கிறதுன்னு செய்யறது ஒரு வகை. இன்னொரு வகை என்னென்னா, சொந்தத்தில் இந்த இவங்க குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, இவங்க வீணாக போயிடணும் அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்துக்கு ஒரு பழிபாவம் வைக்கிறது ஒரு வகை. அடுத்தது ஏதோ ஒரு கள்ள உறவு, மனைவிக்கோ கணவனுக்கோ. நான் வந்து கணவனுக்கு மட்டும் சொல்ல மாட்டேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய செய்திகளை பாருங்களேன், மனைவிக்கு கள்ள உறவு, கணவனை போட்டு தள்ளினார், கொலை பண்ணார். என்னங்க, என்ன இது, எங்கே போய்கிட்டு இருக்குது இந்த உலகம், எங்கே நோக்கி போய்கிட்டு இருக்குதுன்னே தெரில. கஷ்டமாக இருக்குது, கேட்கும் பொழுதே மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதை மாதிரி ஒரு பொழுதும் அந்த கொலை பண்ணுற அளவுக்குலாம் போவாதீங்க. அதோட பாருங்களேன், இப்போ இப்போ ஒரு அபிராமின்னு ஒரு பொண்ணு இப்போ வாழ்நாள் முழுவதும் சிறைச்சாலையை திருப்ப திருப்ப அவள் அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாள். என்னதான் இருந்தாலும் அவளுக்கு அந்த ஃப்ரீடம் என்பது இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கடவுள்கிட்ட ஒப்படைங்க. இந்த மாதிரி ஒரு தாந்திரிக், இப்போ நான் ஒரு அந்த பூண்டோடு சேர்த்து ஒரு மந்திரமும் சொல்லித்தரேன். அந்த மந்திரம்னா ரொம்ப பெருசாக எதுவும் நினச்சிடாதீங்க, சிம்பிளானது தான், சிம்பிளான மந்திரம். அந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் அந்த ஒரு வரி தான் அது, அதை நீங்கள் கடைப்பிடிங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளே புகுந்து யார் உங்களை தொந்தரவு பண்ணாலும், அது உங்கள் மாமியாராக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், நீங்களே கூட ஒரு இடத்துல ஒரு குடும்பத்துக்குள்ளே புகுந்து நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம அடுத்தவங்களுடைய குடும்ப கதை நமக்கு தேவையில்லை.
அப்படின்னு நினச்சிக்கோங்க. அடுத்தவங்களை பற்றி நம்ம பின்னாடி பேச தேவையில்லை. எப்போ நம்ம பின்னாடி நம்ம பேசுகிறோமோ கண்டிப்பாக அவங்களுடைய கர்மாவை நம்ம வாங்கிக்கிறோம்னு அர்த்தம். இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கோல் மூட்டுறது தேவையில்லை, நம்மளுக்கு அது தேவையே இல்லை, நம்மளுக்கு அது பேசவும் தேவையில்லை, இந்த கோல் மூட்டுற வேலையும் நம்மளுக்கு வேண்டாம். என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு நான் அதை சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் இதை செய்யுங்க. ரொம்ப தாந்திரிகமான விஷயம் இது, ரொம்ப அற்புதமான விஷயம். எதிரிகள், ரெண்டாவது உங்கள் குடும்பத்துக்குள்ளே பூந்து எதிரிகள் தொந்தரவு கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு எதிரி, மறைமுக எதிரி, யாரோ ஒருத்தவங்க என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்கம்மா, நிம்மதி இல்லைம்மா. இதில் நிறைய நிறைய விஷயம் இருக்குது. என்னென்னா, இப்போ ஒருத்தவங்களை விரும்பியிருப்பாங்க, ஒரு பொண்ணு, அவரை பிடிக்கல, ஏன்னா அவர் பண்ணுற தவறாக இருக்குது, அதை விட்டு நான் விலகணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த ஒரு எதிரிகள் ஒரு பக்கம். எந்த எதிரிக்கு வேணாலும், அதான் உங்கள் கள்ள உறவை பிரிக்கிறதுக்கான எதிரி. 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. பல்லு தான் இருக்கணும், 3 கட்டி இல்லை, 3 பல் பூண்டு எடுத்து கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் வச்சுக்கிட்டு 9 முறை உங்கள் தலையை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, 9 முறை கிளாக் வைஸாக வலதுபுறமாக 9 முறை தலையில் பூண்டு வச்சுக்கின்னு சுற்றணும். எதிரி பெயரை சொல்லணும் வேண்டி. அது தலையை சுற்றும் பொழுது உங்களுக்கு தெரிந்த எதிரியாக இருந்தாலும் தெரியாத எதிரியாக இருந்தாலும் தலையை கையில் 3 முறை அந்த பூண்டை கையில் வச்சுக்கிட்டு சுற்றும் பொழுது என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஓம் சர்வ சத்ரு நாசக நாசக அப்படின்னு சொல்லுங்க. ஓம் சர்வ சத்ரு நாசக நாசக என்று சொல்லி தலையணை கடியில் அந்த 3 பூண்டையும் தலையணை கடியில் வச்சு தூங்கிக்கோங்க. இது நீங்கள் செய்யும் பொழுது, ஒரு நாள் செய்யும் பொழுதே உங்களுக்கு நல்ல ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிக்கும். இந்த நீங்கள் ஃபஸ்ட்டு டே, இப்போ இது என்னைக்குமா ஆரம்பிக்கலாம், இன்றைக்கே ஆரம்பிங்க. எத்தனை நாளைக்கு செய்யணும்லாம் நீங்கள் கேட்கவே கேட்காதீங்க. உங்களுக்கு அந்த எதிரிகள் உங்களுக்கு எவ்வளோ நாள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களோ அந்த எதிரிகள், இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நான் இதில் இந்த வீடியோவில் கூட நான் போட்டு விட்றேன் அந்த ஓம் சர்வ சத்ரு நாசக நாசக அப்படின்னு சொல்லிட்டு தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கிடுங்க. நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். ஏன்னா நீங்கள் 9 முறை வலது புறமாக தலையை சுற்றுறீங்க. 3 பூண்டு பல்லும் நம்ம உள்ளங்கையில் இருக்கணும். தலையை வலது புறமாக 3 முறை சுற்றி அதை தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கிடுங்க. தூங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முச்சந்தி, இந்த நம்ம முச்சந்தின்னா 3 தெரு ஒன்றா கூடும் இல்லைங்களா, அதுதான் முச்சந்தி. அப்படி எங்கள் வீட்டுக்கிட்ட முச்சந்தி இல்லைம்மான்னு நினைக்கிறவங்க நடுரோட்டு போய் நின்று தூக்கி போட்டுருங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளே புகுந்து கலகம் பண்ணுறவங்களா இருந்தாலும் உங்களை பற்றி உங்களுக்குன்னு ஒரு எதிரி, இவ எனக்கு எதிரி, இவங்க எனக்கு எதிரி அப்படின்னு நீங்கள் நினச்சாலும், யார் உங்களுக்கு எந்த டென்ஷன் கொடுத்தாலும், உங்களுக்கு டென்ஷன் கொடுக்குறவங்க உங்கள் பக்கமே வரமாட்டாங்க, உங்களுடைய வழிக்கே வரமாட்டாங்க. அந்த 3 பல்லு பூண்டு செய்கிற தாந்திரீகம், எப்பவுமே பூண்டை வந்து எப்பவுமே நம்ம தாந்திரிகத்துக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. தாந்திரிகம்னா என்ன? எதிரிகள் பழி வாங்கிறதுக்கு, எதிரிகளை தொல்லக்கூடாது. நாம் வந்து திக்கற்றவங்களுக்கு தெய்வம்தான் துணை. இப்போ இந்த சொல்கிறோம் இல்லைங்களா, ஓம் சர்வ சத்ரு நாசக நாசகன்ற வார்த்தையாகப்பட்டது 9 முறை நீங்கள் சொல்லிட்டு 9 முறையும் சொல்லுங்கள். ஒரு ஒரு முறையும் நீங்கள் வலம் வரும்போதும் உங்கள் தலையை சுத்தும் போதும் கையை வச்சுக்கின்னு உங்கள் தலையை நீங்களே சுற்றிக்கோங்க. அப்போ கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த எதிரிகள் விலகி ஓடுவார்கள். நாசக என்னன்னா அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க போட்டோம். நம்ம எப்பவுமே அவங்க சாகணும், இவங்க எப்படி ஆயிடணும், வேண்டாம். அது நமக்கே திரும்பினாலும் திரும்பிடும். எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, நம்ம ஒரு வார்த்தையை நம்ம பேசும் பொழுது அது நல்ல வார்த்தைகளாக இருந்தால் நமக்கே வரட்டும், அது நல்ல வார்த்தைகள். அதே கெட்ட வார்த்தைகளாக இருந்தால், கெட்ட வார்த்தைன்னா என்ன, ஏதாவது இப்படி ஆயிடணும் அப்படி ஆயிடணும்னு சொல்லும் போது அது நமக்கு திரும்பிடுச்சுன்னா தேவையில்லை. நீங்கள் இதை மட்டும் சொல்லுங்கள், சொல்லிட்டு எதிரி பெயரை சொல்லி இதை மாதிரி செஞ்சு முச்சந்தியில் வீசிட்டு வந்துருங்க. தினந்தோறும் செய்யலாம் இதை. இந்த 3 பூண்டு பல் எடுத்து இதேமாதிரி தலையை சுற்றி அவங்க பேரை சொல்லி என்னை விட்டு விலகி ஓடணும் அப்படின்ற மனசில் முழுவதும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இதை செய்யும் பொழுது அப்படியே நீங்கள் விலகணும்னு சொல்லிட்டு நீங்கள் யார் சொந்தங்களுக்கு கூட செய்யலாங்க. இதனால் அவங்க வந்து நாசமாயிடுவாங்கலாம் அர்த்தம் கிடையாது. ஏதோ அவங்க நம்மளை விட்டு விலகி ஓடிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதி பெருமூச்சை விடலாம். இதை நீங்கள் செஞ்சு செஞ்சு நல்லா குடும்பத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக, கணவன் மனைவி என்பது என்னங்க, ஒரு வண்டின்னா 2 சக்கரம். அந்த பிள்ளைங்க, இப்போ பிள்ளைங்க என் பேச்சை கேட்கறது இல்லாமா, அதுக்கு நான் செய்யலாமா? தாராளமாக செய்யுங்க. பிள்ளைங்க பேச்சு எதுக்காக, என்ன அவங்க எதிரியாக இருக்குது? இப்போ ஒரு குடி என் கணவர் குடிக்கிறாருன்னா அந்த குடியை எதிரில் அந்த குடியை நினச்சி நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இது எதிரிகள் விலகி ஓடுவார்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.